அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. காற்றும் மழையும் அதை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள். மேகத்தையோ அல்லது சூறாவளி காற்றையோ கண்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தில் ஒரு விதமான கலக்கத்தின் ரேகை தென்படும். ஒரு நாள் நான் அல்லாஹுடைய தூதர் அவர்களே, மக்கள் மேகத்தை காணும்போது அது மழை மேகமாக இருக்கலாம் என்றெண்ணி மகிழ்ச்சி அடைகின்றனர். ஆனால் தாங்கள் மேகத்தை காணும்போது ஒரு விதமான கலக்கம் தங்களுடைய முகத்தில் தென்பட காண்கிறேனே, என்ன காரணம் என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆயிஷாவே, அதில் அல்லாஹுடைய வேதனை இருக்கலாம் என்பதால் என்னால் கலக்கமடையாமல் இருக்க இயலவில்லை. ஆது என்னும் ஓர் சமூகத்தார் சூறாவளி காற்றினால் வேதனை செய்யப்பட்டனர். அந்த சமூகத்தார் மேகமாக வந்த அந்த வேதனையை பார்த்துவிட்டு இது நமக்கு மழையை பொழிவிக்கும் மேகம் என்றே கூறினர் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்த இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 4829 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திப்பார்கள், யா அல்லாஹ், இதில் உள்ள நன்மையையும் எந்த நன்மைக்காக இது அனுப்பப்பட்டதோ அந்த நன்மையையும் உன்னிடம் வேண்டுகிறேன். இதன் தீங்கை விட்டு எந்த தீங்கை கொண்டு வருவதற்காக இது அனுப்பப்பட்டதோ அந்த தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன் என்று பிரார்த்தித்த இந்த செய்தி அன்னை ஆயிஷா பிராட்டியார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் ஜாமி என்ற நூலிலே 4753 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மழையோ காற்றோ அதன் மூலம் நமக்கு பயன் மட்டுமே கிடைக்க வேண்டுமாய் பிரார்த்திப்பதும், அதன் மூலம் ஏற்படுகின்ற தீங்குகள் ஆபத்துகளிலே இருந்து பாதுகாக்குமாறும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வது, அல்லாஹ்விடத்திலே கோருவது மிகச்சிறந்த செயலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஆக்கி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே மழை அது அளவோடு பொழிந்தால் அருள் மழை என்பது நமக்கு தெரிந்த விஷயம். அதுபோன்றே கூடுதலாக பெய்தால் அது சோதனையாக மாறிவிடும். அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற நூஹ் நபியின் சமூகம் மிக அதிகமாக மழை பொழிந்து ஏற்பட்ட வெள்ளத்தின் மூலமாகத்தான் அழிக்கப்பட்டார்கள். மழை வரும்போது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள், எதை விட்டு பாதுகாப்பு கோரினார்கள் என்பதெல்லாம் நமக்கு ஒரு சிறந்த பாடமாக அமையப்பெற்றிருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் இது மாதிரி உண்டான காற்று, மழை, அளவுக்கு அதிகமாக இருக்கின்ற போது பிரார்த்திப்பதற்கு, நாம் நடந்து கொள்வதற்கு சரியான ஒரு வாய்ப்பாக நமக்கு தெரியும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறது. அந்த அடிப்படையிலே நீர்நிலைகள் உருவாவதற்கு மழை நிச்சயம் தேவை. அந்த மழையின் மூலமாக நீர்நிலைகளுக்கு தண்ணீர் கிடைத்தால் பரவாயில்லை. ஒரு தேசமாகட்டும், ஒரு மாநிலமாகட்டும், ஒரு நகரமாகட்டும், ஒரு ஊராகட்டும், ஒரு கிராமமே ஆகட்டும், அது மக்கள் வசிப்பதற்கு ஏற்ற இடமாக, நல்ல வாழ்விடமாக, நிம்மதியை தருகின்ற இடமாக இருக்க வேண்டுமானால் அது நீர்நிலைகள் சூழ்ந்த வேளாண் நிலங்கள் அடர்த்தி கொண்ட கனிவர்க்கங்கள் தாராளமாக கிடைக்கும் இடமாக இருக்க வேண்டும். வேதமறை குர்ஆனிலே அப்படிப்பட்ட இடங்களை குறித்து அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்ற போது, சபா என்னும் சமூகத்தார் வசித்த பகுதியை பற்றி அடையாளப்படுத்தும் போது, பூத்து குலுங்கும் பூஞ்சோலைகளும் பசுமையான தோட்டங்களாலும் சூழப்பட்ட ஒரு பகுதியில் வாழ்ந்ததாக அல்லாஹ் கூறுகின்ற போது, அந்த இடத்தை அழகிய வாழ்விடம் என்றும் வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற அந்த செய்தியையும் நாம் இந்த இடத்திலே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நிகழ்வு அல் குர்ஆன் அத்தியாயம் 34 வசனம் 15 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இதுபோன்று நாம் வாழுகின்ற அந்த இடம் ஒரு அழகிய வாழ்விடமாக இருக்கின்ற வகையிலே காற்றும் மழையும் நமக்கு சரியானதொரு அமைப்பாக அமைய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட வாழ்வியலை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.